அது பின்பு நான் பார்த்தபோது இதோ ஆஹ் சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் நிற்க கண்டேன் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல இந்த பகுதி ஒன்றாவது பகுதியில நாம் படிக்கிறோம். அப்பொழுது நான் பார்த்த பொழுது இதோ சீயோன் மனை மலையின் ஒரு ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன், அது வந்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் கண்டேன் என்று சொல்லி இந்த வசனத்துல நான் நிற்க கண்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது நமக்கு இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ் இந்த இதுல ஆஹ் நாம் பொது மற்றும் தனிப்பட்ட வழிகளையும் வழிபாடுகளை பயன்படுத்தும்படி ஒரு ப ஒரு பாடமாக அதை செயல்பட்டிருப்பது நாம் பார்க்கிறோம். சங்கீத புத்தக தீர்க்க தரிசனங்களாய் எழுதப்பட்ட ஒரு சிறந்த தீர்க்க தரிசன புத்தகமாகும் என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். இது ஒரு சிறந்த ஒரு தீர்க்க தரிசன புத்தகமாக இருக்கிறது. இது புதிய ஏற்பாடு ஆஹ் ஆசிரியர்கள் இயேசுவை மேசியா என்பதை கண்ட ஒரு தீர்க்க தரிசினி தீர்க்க தரிசிய தீர்க்க தரிசன உரையாக பயன்படுத்தினார். இந்த அப்போஸ்தலர் புஸ்தகத்துல நாம் பார்க்கலாம், எபேசியர் புஸ்தகத்தை எபிரேயர் புத்தகத்துல நாம் பார்க்கலாம். ஆனால் சங்கீதங்களின் இயேசுவின் பூமிக்குரிய ஊழியத்தை பற்றி தீர்க்க தரிசனம் செய்வதோடு ஆஹ் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறதுனா இது மாபெரும் நிகழ்ச்சியாக இங்க க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல நாம் பார்க்கிறோம். இது சங்கீதங்களின் புத்தகத்துல நூத்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முழுவதுமாக இது நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பரலோக சரணாலயம் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பதினஞ்சு மற்றும் இருபத்தி நாலு இது ஒரு புனித மலை என்று நமக்கு இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதங்களின் புத்தகம் இது வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறதுனா ஆஹ் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இதுல கடவுளோ கடவுளின் பெயர் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் ஐந்துல மீட்கப்பட்டவர் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று அஹ் ஒன்றாவது அதிகாரம் நற்செய்தி அறிவிப்பு என்று சொல்லி இது இதுல ஒரு ஐந்து காரியங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்திருக்கிறார்கள். முதலாவது என்ன செய்யப்பட்டிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முழுவதுமாய் நமக்கு இதை குறித்து நமக்கு இதுல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இது வந்து ஒரு பரலோக சரணாலயம் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மத்தியான வேளையில நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த சங்கீதங்களில நாம் பதினைந்தாவது அதிகாரம் மற்றும் இருபத்தி நாலுல இது என்ன செய்யப்பட்டிருக்கிறதுன்னா, இந்த ஜெருசலேமை குறித்து அந்த மலையை குறித்து நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பெயர் என்ன என்று சொன்னால், அது என்னவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு புனித மலை என்றும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இது சங்கீதங்களில் நாம் பார்க்கிறோம். இது வந்து நூத்தி ப பதின் பத்தொன்பதாவது அதிகாரத்துல இது முழுவதுமாய் கடவுளின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டுமா இதை நான் சொல்லுகிறேன். இது நான்காவது வசனம், நான்காவது ஆஹ் கருத்தானது சங்கீதம் ஐந்து, சங்கீதத்தின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம். இதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மீட்கப்பட்டவர் என்று சொல்லி. இது மீட்கப்பட்டவர், நமக்காக ஆண்டவர் நம்மை மீட்கும்படியாகத்தான் இந்த உலகத்தில் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தோராவது அதிகாரம் முழுவதுமாய் நாம் படித்தோம் என்று சொன்னால் அங்கு எப்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நற்செய்தி அறிவிப்பு என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், இதை இந்த இந்த காரியம் அது நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த ஓய்வு நாளில் மத்தியான இந்த மத்தியான வேளையில் நாம் பார்த்தோம். இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னவென்றால் நம் பிரதான ஆசாரியர் என்று சொல்லி இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வான சரணாலயம் என்று சொல்லி நமக்கு இந்த இடத்துல கொடுத்திருக்கிறார்கள். இதுல நாம் பார்க்கிறோம் இயேசு சரணாலயம் மற்றும் ஆஹ் என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் கோவிலின் இது வந்து ஆஹ் விவரங்கள் ஆஹ் படிப்பதன் மூலம் உதவும் நம்முடைய மக்களுக்கு எவ்வாறு தொடர்பு கொண்டிருக்கிறது, தேவனுடைய அந்த விவரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சரணாலயத்தை பத்தி நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் நம்மோடு எப்படி நமக்கு இதனுடைய கருத்துக்களை இந்த சாராம்சங்களை நமக்கு எப்படி இதனுடைய தொடர்பு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் கொண்டிருப்பதையும் மீட்பின் திட்டத்தை எவ்வாறு கற்பித்தல் என்பதை நாம் இதுல நாம் காணப்போகிறோம். இதுல நமக்கு பேழையை நமக்கு பேழையை ந நகர்த்துவதன் மூலம் தாவீது எருசலேமின் தெய்வீக வழிபாட்டை மையப்படுத்தினார் என்று சொல்லி நாம் அங் அங்கேதான் கடவுளின் வீடு இருந்தது என்று சொல்லி இதுல நாம் பார்க்கிறோம். அது அதே போல சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முழுவதுமாய் நமக்கு இதுல முழுவதுமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சங்கீதங்களின் புத்தகத்தை நாம் படிக்கும் பொழுது நூத்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முழுவதுமாய் நாம் இதுல நாம் படிக்க போகிறோம். அதை குறித்து நாம் இதுல எப்படியாக நமக்கு இந்த கருத்துக்கள் எப்படி நமக்கு இதுல ஆஹ் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இது முழுவதுமாய் கர்த்தருடைய இதில் நாம் பார்க்கிறோம். முதலாவது வசனம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தீர்த்த தீர்க்க தரிசனமாக மீட்கப்பட்டவர்கள் பகுதி புதிய ஏற்ப எருசலேமிற்கும் எரு எருசலேமில் கூடிய உண்மையான பரலோக சரணாலயத்தை வழிபடுவதை சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பர பரலோக இந்த தலைப்பானது வான சரணாலயம் என்று சொல்லி ஆஹ் நமக்கு வன சரணாலயம் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நமக்கு எப்படியா இருக்கிறது என்று சொன்னால், நம் பிரதான ஆசாரியர் என்று சொல்லி இந்த தலைப்பின் கீழ் இந்த ஞாயிற்றுக்கிழமையில நாம் படிக்கிறோம். இதுல இந்த இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், பரலோக சரணாலயத்தில் ஆஹ் வழிபடுவதை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். எபிரேயர் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு, அதே விதமாக ஒன்பதாவது அதிகாரம் பன்ன ஒன்பது ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு, ஆஹ் இதுல எல்லாம் நாம் பார்க்கிறோம். ப இருபத்தி நாலாவது வசனம் இப்படியாய் சொல்லி நாம் இதுல அநேக காரியங்கள் நமக்கு இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். நாம் இந்த இடத்துல எட்டாவது அதிகாரம் எபிரேயரின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஆஹ் ஒன்று ரெண்டு நாம் பார்க்கிறோம். மேற் சொல்லியவைகளின் முக்கியமான பொருள் என்னவெனில், பரலோகத்தில் உள்ள மகத்துவ ஆசனத்தில் வலது பாரத்தில் உட்கார்ந்திருக்கிற வருமாய் பரிசுத்த ஸ்தலத்தில் மனுஷரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாயிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். நமக்கு பிரதான ஆசாரியர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். அப்போ இந்த இதை குறித்து நம்ம இந்த வழிபாட்டுகளை குறித்து நாம் எப்படியாக இதுல நாம் படிக்க போகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த பரலோக சரணாலயத்தில் பல தரிசனங்கள் வெளிப்படுவதில் ஆஹ் வெளி வெளிப்படுத்துவதில் வழங்குகிறது. இதிலிருந்து பூமியை குறிக்கும் ஆஹ் முற்றும் வெளிபா வெளிப்படுத்தல் புஸ்தகத்தும் பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது விளக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே விதமாக சங்கீதம் ஆஹ் நூத்தி இருபத்தி ரெண்டுல நாம் பார்க்கிறோம். ஆஹ் ஆராய்வதன் மூலம் வெளிப்படுத்து வெளிப்படுத்துதல் செய்தியுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது ஆஹ் என்ற ஆஹ் கருப்பொருட்களை நாம் என்ன பண்ணுகிறோம் என்று சொன்னால் இதில் நாம் பார்க்கிறோம். நாம் நாம் இதுல இதை குறித்து நாம் பார்க்கும்போது இது புகழ்ச்சி ஒண்ணு பார்க்கிறோம். இதை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல மூன்று காரியங்கள் நமக்கு நான்கு காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று என்னவென்றால் புகழ்ச்சி, இரண்டாவது என்னவென்றால் தீர்ப்பு, மூன்றாவது என்னவென்றால் அமைதி, நான்காவது பாதுகாப்பு என்று சொல்லி நான்கு தலைப்பின் கீழாக இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து என்னவென்றால் நாம் இதுல பார்க்கிறோம் புகழ்ச்சி, இரண்டாவது என்னவென்றால் தீர்ப்பு, மூன்றாவது என்னவென்றால் அமைதி, நான்காவது என்னவென்றால் பாதுகாப்பு என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். நம்முடைய பெரிய பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல, கர்த்தர் எழுப்பிய பரிசுத்த ஸ்தலத்திற்கு உண்மையான வாசஸ்தலத்திற்கும் அவர் எப்படியாக இருக்கிறார் என்றால் ஊழியக்காரராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுலயே நாம் பார்க்கிறோம் எபிரேயர் புத்தகத்துல ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அந்த கூடாரம் இக்காலத்திற்கு உதவுகிற ஒப்பனையா இருக்கிறது, அதற்கேற்றபடியே ஆஹ் செலுத்தப்பட்டு வருகிற காணிக்கைகளையும் பலிகளையும் ஆராதனைகளையும் செய்கிறவருடைய மனசாட்சியை பூர்ணப்படுத்த கூடாதவைகளாம் இது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல இன்னும் இருபத்தி மூணு இருக்கிறது. ஆஹ் இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்ட பலிகளில் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாயிருந்தது. பரலோகத்தில் எவைகளோ ஆஹ் பரலோகத்தில் உள்ளவைகள் எவைகளோ இவைகளிலும் விசேஷித்த பலிகளே சுத்திகரிக்கப்பட ஆஹ் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேண்டியதாமே என்று சொல்லி நமக்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வானத்தில் உள்ள பரிசுத்த ஸ்தலத்தில் முதல் குடியிருப்பை காண தீர்க்கதரிசி என்ன செய்யப்பட்டிருக்கிறதுன்னு அனுமதிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே ஏழு நெருப்பு விளக்குகள், அதாவது அதாவது ஏழு குத்து விளக்குகள் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த விளக்கு தண்டுகள் அந்த இடத்துல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எரிந்து கொண்டிருந்ததை கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம் முதலாவது. இரண்டாவது, அந்த பூமியில உள்ள சரணாலயத்தில் தூப பீடம் அங்க இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது தங்க தூப தூப பீடம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது என்னவென்றால், அதுதான் நம்ம ஆரம்பத்துல படித்தோம். இங்க அவர் அவரது ஏற்பாட்டின் பேழை, அதாவது வெளிப்படுத்தல் புத்தகத்துல பதினொன்னு பத்தொன்பதுல நாம் பார்த்தால் இந்த வசனம் நமக்கு இந்த இடத்துல நீங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் படித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆஹ் என்னவென்றால் பதினா பதினொன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருமழையும் உண்டாயின என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு அதாவது அந்த அவரது ஏற்பாட்டின் ஆஹ் இந்த பேழை அந்த இடத்துல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது வெளிப்படுத்தல் புத்தகத்துல நாம் பார்க்கிறோம். இது கடவுளின் சட்டத்தை உள்ளடங்கிய ஆஹ் உள்ள அடங்கியதாக நாம் இதுல பார்க்கிறோம். மோசேயால் கட்டப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது யாரால் இந்த பேழை கட்டப்பட்டது என்று சொன்னால், அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு நாம் செல்லும் பொழுது நாம் பார்க்கிறோம், அந்த இடத்துல என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த அந்த சரணாலயத்தில் நமக்கு தூபபீடம் வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அந்த அதாவது குத்து விளக்கானது, அது ஏழு தண்டுகளை கொண்ட அந்த நெருப்பு, ஏழு நெருப்பு விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறதை கண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக இந்த மூன்று காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம் இந்த இடத்துல. அதாவது நமக்கு இது வந்து என்னவென்று சொன்னால், இது வந்து நமக்கு ஒரு ஆஹ் அஹ் முழுமையா இந்த வாரம் முழுவதுமா இதை குறித்து தான் நாம் படிக்க போகிறோம். இந்த சங்கீதங்களின் புத்தகத்தை குறித்து தான் நாம் படிக்க போகிறோம். ஆனால் நமக்கு இது முதலாவது ப பகுதியாக இருப்பதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு பகுதிகளாக இதிலிருந்து இந்த ஆழமான இந்த வாரத்துல நாம் கடந்து போகிறோம். இன்னும் அதிகமாக நாம் படிக்க போகிறோம். இதுல நாம் பார்க்கும்போது இது கடவுளின் சட்டத்தை உள்ளடங்கிய மோசையால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது மோசையால் கட்டப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மோசே பூமிக்குரிய சரண சரணாலயத்தை உருவாக்கினார். நான் தான் பார்த்த மாதிரியின்படி ஆசரிப்பு கூடாரம் ஊழியத்தின் எல்லா பகுதிகளுக்கும் முடிந்ததும் பரலோகத்தில் உள்ள விஷயங்களை விஷயங்களின் மாதிரிகள் என்று பவுல் அறி அறிவிக்கிறார். அப்போஸ்தலர் புஸ்தகத்துல நாம் பார்க்கிறோம். அது ஏழு நாற்பத்தி நாலுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே விதமாக எபிரேயர் புத்தகத்திலே நமக்கு இதுல நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் யோவான் தன் பரலோகத்தில் உள்ள பரிசுத்த ஸ்தலத்தை கண்டதாக கூறுகிறார். அந்த பரிசுத்த ஸ்தலத்தை கண்டதாக யோவான் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அதை கண்டதாக கூறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சரணாலயம் இதில் இயேசு நமக்காக ஊழியம் செய்கிறார் என்று சொல்லி அந்த சரணாலயத்துல யாருக்காக இந்த சரணாலயம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது, யாருக்காக இதுல ஆண்டவர் என்ன செய்கிறார், இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது ஒரு பெரிய அசல், அதாவது மோசையோ மோசையால் கட்டப்பட்ட சரணாலயம். அதன் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஆஹ் கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அதே விதமாக நமக்கு இன்னும் சில காரியங்கள் இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆஹ் இந்த இடத்துல நமக்கு நம்மை நாமே நம்ம என்ன செய்கிறோம் இதுல ஆராய்ந்து பார்க்கும்படியாக இன்னும் அநேக காரியங்கள் நமக்கு இந்த இடத்துல ஆஹ் நாம் கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆஹ் நமக்காக இந்த சியோன் இந்த இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த சியோன் மலையும் கடவுளின் பெயருடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். அதாவது காலங்கள் ஒரு நபரின் தனி தன்மையுடன் தொடர்புடையதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே மீட்கப்பட்டவர் நெற்றியில் பொறிக்கப்பட்ட கடவுளின் பெயர் அதை வரையறுக்கிற வரையறுக்கும் நான்கு எபிரேய எழுத்துக்களுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் அதே போல இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த காரியங்கள் முழுவதுமாக இதுல இருந்து நாம் கடவுளோடு எப்படியாக நம்ம இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஏ சங்கீதம் இந்த புத்தகத்துல நாம் பார்க்கும்போது கடவுளை ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் அவரை நிகா நிராகரிப்பவர்களுக்கும் இடையேயான அந்த வேற்றுமைகளை நமக்கு அநேக காரியங்கள் இதுல கொடுத்திருக்கிறது. அதாவது மிருகத்தின் பெயர்களும் கடவுளின் பெயரும் எப்படியாக இந்த ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இதுல நாம் இந்த சங்கீதங்களின் புத்தகத்துல நூத்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முழுவதுமாக அந்த அதிகாரத்தை நாம் படிக்கும் பொழுது அதுல நாம் பார்க்கிறோம், நமக்கு ஒன்பது வசனங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஒன்பது வசத்தில் வசனத்துல கர்த்தருடைய ஆலயத்திற்கு முதலாவது வசனம் எப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லி, எருசலேமே உன் வாசல்கள் வாசல்களில் எங்கள் கால்கள் ஆஹ் நிற்கலாயிற்று, எருசலேமே இசை ஆஹ் வினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கு இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு ஆஹ் ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்கள் ஆகிய நியாயசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்களை ஆஹ் சுத்திகரிப்பார்கள். ஆஹ் உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே ஆஹ் சுகமும் சுகமும் இருப்பதாக. என் சகோதரர் நிமித்தமும் ஆஹ் என் சிநேகர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். எங்கள் தேவனாக கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுங்கள் என்று சொல்லி நமக்கு இந்த வசனம், இந்த ஒன்பது வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக இதுல நாம் பார்க்கும் பொழுது ஆஹ் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆஹ் அநேக முக்கியமான கருத்துக்களை நமக்கு இந்த இடத்துல கொடுத்திருக்கிறார்கள். அதுல நாம் பார்க்கும்போது நம்ம இதைத்தான் நம்ம நாம் படித்தோம். அநேக காரியங்கள் நமக்கு இந்த இடத்துல ஆண்டவரோடு நாம் எப்படி உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் பார் பார்த்திரு நாம் பார்க்கிறோம். இதுல ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை ஆஹ் நமக்கு தெளிவுபடுத்தும் போது நம்ம எப்படியாக இந்த ஆண்டவருடைய இந்த நம்முடைய பெரிதான இந்த பிரதான ஆசாரியர் கூட்டத்துல கிறிஸ்து மனிதர் அல்ல, அவர் என்ன செய்கிறார், பரிசுத்த ஸ்தலத்திற்கு உண்மையான வாசஸ்தலத்திற்கும் ஊழியக்காரர் ஊழியக்காரராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த இந்த ஊழியக்காரராக நமக்காக அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அந்த பரலோகத்துல நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல இருக்கிற இந்த மூன்று காரியங்கள் நிமித்தமாக, அதாவது நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள என்னெல்லாம் நமக்காக வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்பொழுது இதுல நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாடு ஆசரிப்பு கூடாரத்தை புரிந்து கொள்ளாமல் யோவான் தன் தீர்க்க தரிசனம் விளங்குகிற விஷயங்களை புரிந்து கொள்வது ரொம்பவும் கடினமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலின் அனுபவங்கள் ஆஹ் இதுல நாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு சம்பவித்தது உலகத்தின் முடிவு காலத்தில் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும் படி எழுதப்பட்டும் இருக்கிறது என்பதை இந்த பவுல் புஸ்தகத்துல நாம் பார்க்கிறோம். இது ஒன்று கொரிந்தியர் புத்தகத்துல நாம் பார்க்கிறோம்.
இதுல தேவாலயம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஆராய்வதில் ஆராய்வதால் நாம் அதிகம் கற்றுக்கொள்ளலாம். இது இந்த தகவல்களை புரிவதற்கான ஒரு முக்கிய பகுதி சங்கதிகளில் உள்ளது என்று சொல்லிதான் இந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். இதுல நமக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? அநேக காரியங்கள் முன்மாதிரியாக இயேசுவை பார்க்க நமக்கு உத உதவுவது மாதிரிகள் மட்டுமல்ல, ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் மூலம் தேவன் கற்பிப்பதை நாம் புரிந்து கொள்ள, அதாவது இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு, இந்த காரியங்கள் நமக்கு விளக்கு தண்டு, அதே விதமாக அந்த தூபபீடம், ஆஹ் அதே பேழை, இதையெல்லாம் நமக்கு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி இதையெல்லாம் இந்த நம்ம இந்த ஆசரிப்பு கூடாரத்துல நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர் அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை நாம் எப்படியாக அதன் மூலமாக அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம் என்று சொல்லி இந்த காலாண்டு முழுவதுமாக நமக்கு இது மறைமுகமான ஒரு கருத்துக்களை நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை நாம் இதுல பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் எப்படியாக இது பொருத்தமானது என்று சொல்லி இந்த சங்கீதங்கள் நூத்தி இருபத்தி ரெண்டுல நாம் படிக்கும் பொழுது அது வெளிப்படுத்தல் புஸ்தகத்துக்கு எப்படியாக இது தொடர்புடைய உடையதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதங்கள் புஸ்தகம் இந்த அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது அது எங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சங்கீதங்களின் சாரி வெளிப்படுத்தல் புத்தகம் பதினான்காவது அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு அதற்கு ஒற்ற அதற்கு ஏற்றாற்போல் சங்கீதங்கள் புத்தகத்துல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ள நமக்கு தனிப்பட்ட அனுபவங்களை ஆராயும் போது தேவன் நம்மோடு நமக்கு இருக்க வேண்டிய அனுபவங்களை குறித்து இந்த பாடங்களில நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னும் இருக்கிற நாட்களில அதை குறித்து இன்னும் அதிகமான ஆழமான சத்தியங்களை நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கருத்துடைய இந்த இந்த கருத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது சங்கீதங்களின் புத்தகத்தை நூத்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல அஹ் கர்த்தருடைய ஆலயத்திற்கு நாம் செல்ல முடியாது, ஏனென்றால் இப்போது அது இல்லையே, அப்படியே இருந்தாலும் அது அர்த்தமற்றதாக இருக்கும். ஆனாலும் கிறிஸ்து நமக்காக செய்துள்ள கிரியைகளை குறித்து இந்த சங்கீதங்கள் நம்மை ஊக்குவிக்கிற விஷயங்கள் என்ன? அதுலதான் மூன்று காரியங்கள் நாம் பார்த்தோம். சமாதானம், பாதுகாப்பு, துதி, நியாயத்தீர்ப்பு போன்ற விஷயங்கள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதுல இந்த ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில நாம் பார்க்கிறோம் சமாதான சமாதானத்தை குறித்து ஆண்டவர் இந்த இடத்துல பேசுகிறதை பார்க்கிறோம். நாம் எப்படியாக இந்த உலகத்துல சமாதானமாய் நாம் இருக்க வேண்டும், சமாதானத்தோடு நாம் இந்த தேவனுடைய அந்த பரிசுத்த, அதாவது அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற அந்த இடத்திற்கு, அதுல நாம் பார்க்கிறோம் எத்தனை பேர்கள் இருப்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்கிறது என்று சொன்னால், லட்சத்து அந்த முத்திரை எழுத போடப்பட்டவர்கள் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்கள். அந்த முத்திரையானது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்? இந்த சரணாலயத்துக்குள்ள நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த முத்திரை தரிக்கப்பட்ட பிள்ளைகளா நாம் இருக்கிறோமா?
அப்படி நாம் அதை த அந்த முத்திரை நாம் த தரித்து கொள்ளத்தக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படியாக இருக்கணும்? சமாதானத்தோடும் பாதுகாப்போடும் துதி நியாய தீர்ப்போடும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் ஆண்டவர் அநேக காரியங்கள், ஐந்து காரியங்களை குறித்து நான் முதலாவதே உங்களுக்கு ஆஹ் நான் சொன்னேன். அதுல நமக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு இந்த இடத்துல ஐந்து காரியங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது வந்து பரலோக சரணாலயம் மற்றும் புனித மலை என்று சொல்லி அந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கடவுளுடைய பெயர், இதுல மீட்கப்பட்டவர்கள். அப்போ அந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்ல நாமும் முத்திரை தரிக்கப்பட்டு தேவனுடைய அந்த ஆலயத்துக்கு, அதாவது தேவனுடைய அந்த ஆஹ் என்ன சொல்ல, அந்த பரலோகத்திற்கு அந்த அழுகையோ என்ன சொல் அழுகையோ இல்ல நமக்கு விசனமோ இல்ல மரணமோ இல்ல தாகமோ நமக்கு ஏற்படாத ஒரு இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அது நித்திய நித்தியமான வாழ்க்கை தேவனோடு நாம் சஞ்சரிக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த முத்திரை போடப்பட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்ல நானும் ஒருவனாக ஒருவனாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்காக நாம் எப்படி இந்த உலகத்துல நம்ம ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும். கடைசி காலம் கடைசி காலம் என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது, அதற்குள்ள நான் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி, அப்போ அந்த ஆயத்தத்தை குறித்து நாம் பேசுகிறவர்களாய் மட்டும் இல்லாமல் அதற்கான ஆயத்தங்களை நாம் அதை முன் நாம் எப்படியாக ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு நாம் எப்படி இந்த உலகத்துல அந்த ஆஹ் இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த வருகையின் பொழுது தேவன் நம்மை கையசைத்து அந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரில் நானும் ஒருவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டு தேவனுக்காக இந்த உலகத்துல நாம் வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகங்களை நாம் படிப்பதற்கு, இந்த சத்தியங்களை நாம் படிக்கிற படிப்பதற்கு இதை மிகவும் தெளிவாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதங்களின் பகுதி ஒன்று இரண்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திற்கும் இந்த புதிய பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் எப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்கிறது, ஆண்டவர் அதை எப்படி தொடர்பு படுத்தி பேசியிருக்கிறார், நமக்கு அதுல என்ன சத்தியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், இன்னும் நான் நம்மை எப்படி தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய வருகையின் பொழுது நாம் எப்படியாக அதற்கு ஆயத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்கள் நமக்கு இந்த இடத்துல கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கான ஆயத்தங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் அதிகாலையில நாம் கேட்டு வருகிறோம். அதிகாலையில நமக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார், இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற தகப்பன் நம்மை பரிசுத்தப்படுத்தி அந்த என்னுடைய மகளோ என்னுடைய மகன் வீணாய் போவதை ஒருவரையும் தேவன் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி வாஞ்சியோடு காத்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய கூட்டத்திற்கு நம்மையும் அவர் அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி, என்னுடைய பிள்ளை அழிந்து போவதை அவருடைய பிள்ளைகள் அழிந்து போவது தேவனுக்கு விருப்பமில்லாத ஒரு காரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நம்மை அவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு வசனத்தோடு கூட நம்ம இப்ப நம்முடன் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த காலை வேளையில தேவன் நம்மை அழைக்கிறார். இந்த பாடத்தை நாம் முடிப்போம். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் உங்களோட உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் இருந்தால். அப்படி இல்லை என்று சொன்னால் நான் ஒரு சிறிய சாட்சியை சொல்லி இந்த பாடத்தை நான் முடிக்க. நான் பாஸ்டர் இடத்துல ஆஹ் வியாழக்கிழமை காலையில நான்.